கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரில உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின கடிதம் 4ஆம் அதிகாரம் 26வது வசனம். மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நாம் எல்லாருக்கும் தாயானவள். About Jerusalem, எருசலேமை குறித்து, எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், நாம் எல்லோருக்கும் தாயானவள். It talks about divine situation. அன்புக்குரியவர்களே, Jerusalem is a city of God. இறைவனுடைய நகரம் என்று, இறைவனுடைய தெய்வீக நகரம் என்று அழைக்கப்பட்டது. Jerusalem consider as a spiritual place. We can gain the spirituality in Jerusalem. எருசலேம் இசைவிணைப்பான நகரம், மதில்களுக்கு நடுவிலே அது அமைந்திருக்கிறது. ஆனால் எருசலேம் இரண்டு முறை அழிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால், because of the hypocrisy which is in it. அதற்குள்ளே இருந்த மாய்மாலத்தினால இரண்டு முறை அழிக்கப்பட்டது. 23 முறை முற்றுகையிடப்பட்டது. 44 முறை மீண்டும் மீண்டுமாக மற்றவர்களாலே கைப்பற்றப்பட்டது. 52 முறை தாக்கப்பட்டது. 70 அழிக்கப்பட்ட பொழுது ஏறக்குறைய 10 லட்சத்துக்கு அதிகமான யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். எருசலேம் ஆன்மீக நகரம் என்பது உலகத்துக்கு வெளிச்சமான ஒன்று. ஆனால் அதன் சாயலில, பண்பில, குணத்தில அது மாறுபட்ட பொழுது ஆண்டவர் அதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார். உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை சிந்திப்பாயானால் நலம் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, நீங்களும் நானும் எருசலேமுக்கு ஒப்பானவர்கள். என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், என் ஆண்டவரை பிரதிபலிக்கிறவர்கள். நம்முடைய வாழ்க்கை பல முறை தகர்க்கப்பட்ட ஒன்றுதான். நம்முடைய வாழ்விலே பல முறை வீழ்ந்து போனது உண்மைதான். ஆனால் இன்றும் என் தேவன் எனக்காக பரிதவிக்கிறார் என்பதை புரிந்து கொண்டால், என் தேவன் எனக்காக கண்ணீர் விடுகிறார் என்பதை புரிந்து கொண்டால், நாம் அவரிடத்தில் திரும்பி தேவனுடைய நகரமாக என்றும் நிற்க முடியும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக.
ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சாமி. எங்கள் வாழ்க்கையை எருசலேமை போல பல இடர்பாடுகள் காணப்பட்டாலும் அந்த நகரம் உமக்குரியது, நாங்கள் உமக்குரியவர்கள். உம்மை பிரியப்படுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம், எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.